வழிபாடுகள் அப்படின்னு இருக்கு. லக்ஷ்மி நாராயணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். லக்ஷ்மி நாராயணர் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த வழிபாடு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி என்னால் அங்கேயும் போக முடியல அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. நெய் தீபம் ஏற்றி, இப்போ நான் சொன்ன சுவாமிக்கு எல்லாமே நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தேயானால் சிறப்பாக இருக்கும். இந்த ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நான் கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஆடி பூரமை மிஸ் பண்ணாதீங்க. குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் ஆடி பூரத்தை மிஸ் பண்ணாமல் அம்மனுக்கு வளகாப்பு வாங்கி கொடுங்க, வளையல் வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருங்க. வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது, இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுல இருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு அறுபது பர்சன்டேஜ் பலிக்க, சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி, உங்களுடைய லக்னப்படி, உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ சூரிய தசையில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ராகு தசை நடந்தால்